வணக்கங்க. Mahalingam real estate, நான் மகாலிங்கம்ங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 80 சென்ட்டுங்க. எல்லா வசதிகளோடு இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஈபி ஒன்று வந்துடுங்க. ஒரு கூட்டு கிணறுங்க, அதில் தனியாக ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க. இல்லை போரு, ஒரு தொட்டி வந்துடுங்க. போருங்க, தொட்டி, சுற்றிலுமே பென்சிங்க. நல்லா இது பார்த்திங்கன்னா ஒரு போக்குவரத்து நிறைஞ்ச ஒரு ரோடுங்க. ரோடு பேஸே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200-250 அடி வருங்க. இதில் பார்த்திங்கன்னா வீடு ஒன்று இருக்குதுங்க. எல்லா சௌகரியத்தோட வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு சின்ன ஏரியாவில் எல்லா வசதிகளோடுங்க. சுற்றிலும் பென்சிங்கி, போரு, எல்லா வசதிகளோட இந்த பூமி வந்துருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் குடிமங்கலம் ஏரியா. குடிமங்கலத்துலேருந்து மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டரில் ஒரு கட் ரோடு பேஸில் இருக்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு சின்ன ஏரியாவாக இருந்தால் எல்லா வசதிகளோடுங்க. அதனால் இந்த சின்ன ஏரியாவிலிங்க எல்லா வசதிகளும் இருக்குதுங்க. நீங்கள் வந்து இதில் எந்த வேலையுமே செய்ய தேவையில்லை. நம்ம விவசாயம் பண்ணுறாலும் பண்ணலாம், இல்லை ஒரு கம்பெனி பர்பஸ் இருந்தால் பண்ணலாமுங்க, இல்லை இதை தோப்பு பண்ணலாம்னு பண்ணலாங்க. இது நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியா. சுற்றிலுமே பாருங்கள் தோப்பு, தோட்டச்சாலைங்க, குடியிருப்பு வந்து நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியாங்க. நம்ம வேணாலும் இங்கே வீக்கெண்டில் வேணாலும் வந்து ஒரு நாள் 2 நாள் வேணாலும் தங்கிட்டு கூட போகலாங்க. இது இந்த பூமியோட ரேட்டுங்க 80 சென்ட் சேர்ந்து டோட்டலாக 42.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதை பூமியை மிஸ் பண்ண வேண்டாங்க. நிறைய பேர் சின்ன ஏரியாவில் எல்லா வசதிகளோட, நம்மளுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க இங்கே வந்தோம்னா. அதனால் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா மெயின் ரோட்லேருந்து பக்கம், அதே போல் இது நல்ல ஒரு போக்குவரத்து நிறைஞ்ச ரோடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. எல்லா வசதிகளோடு இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 9976956687. நன்றிங்க.